வணக்கம் நேயர்களே, MS media channel அன்புடன் அழைக்கிறது. எங்கள் வீட்டில் தான் மயில் இருக்குது பாருங்கள், வருது பாருங்கள். பாருங்க, நம்ம பக்கம் வந்து எங்கள் கொல்லை பக்கம் வந்திருக்கு மயில். நல்லா அம்சமாக அழகாக மேயுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் மயில். மயில் தெய்வத்துக்கு சமமானது. பாருங்கள், முருகரே நேராக வந்து எல்லாருக்கும் வந்து காட்சி கொடுக்குற மாரி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதை பார்க்குற எல்லாரும் அனைவரும் கையெடுத்து கும்பிடுங்க. அனைவருக்கும் முருகனே அருள் செய்கிற மாதிரி எல்லாரும் உணர்வீங்க. யார் மயிலை பார்த்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அன்னம் கிடச்சா அள்ளி போடுங்க. அது பாட்டுக்கு தின்னுட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதுதான் முருகனோட வாகனம் மயில். இந்த பாருங்கள், நல்லா பாருங்கள். பாருங்க, அருமையாக காட்சி கொடுக்குறாரு பாருங்க. எவ்வளோ அருமை அருமை. பாருங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வார். மீண்டும் பா பா பார்த்து பார்க்குறாரு பாருங்க. பார்க்குறாரு. பார்க்குறாரு பாருங்க, அருமையாக பார்க்குறாரு பாருங்க. நடனம் அருமையாக பாருங்க. அம்சம் அம்சமானவர் முருகரே வந்து நமக்கு காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கு பாருங்க. எங்கள் முருகனே எங்கள் எல்லாருக்கும் வரப்பிரசாதம் மாரி. தெய்வத்தை நேராக பார்க்க முடியாது, ஏதாவது ஒரு உருவத்தில் தான் பார்க்கலாம். அதனால தான் முருகன் வடிவத்தில் வந்து எல்லாருக்கும் மயில் வாகனத்தில் வந்து முருகர் நமக்கு தெரியலனாலும் அவரோட உண்மையான ஒரு உருவம் தெரியுது பாருங்கள். பாருங்கள், இதுதான் உண்மையான காட்சி. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மயில் வாகனம் மயில் பிடிக்கணும்னா மறந்துடாமல் எல்லாரும் பாருங்கள். பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.